மாவோயிஸ்ட் அமைப்பு நிதியில் இருந்து மருத்துவ மாணவிக்கு கல்வி கட்டணம் செலுத்தப்பட்டது தொடர்பான வழக்கில் இவ்வாறு நீதிமன்றம் பதிலளித்திருக்கிறது. கல்வி கட்டணம் முடக்கப்பட்டதால் கல்லூரி நிர்வாகம் சான்றிதழ் தர மறுக்கிறார்கள் என்று மாணவி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. NIA சம்மனுக்கு ஆஜராகி உரிய விளக்கமளித்து கல்வி கட்டணம் முடக்கத்தை நீக்க கோரலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் பயங்கரவாத அமைப்பில் மாணவி சேர மாட்டார் என்பதற்கு என்ன உத்தரவாதம் என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். மருத்துவ மாணவி கல்வி கட்டணத்தை முடக்கிய NIA உத்தரவில் தலையிட உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, விவரங்கள்.
சென்னையில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில மருத்துவம் படிக்கும் மாணவிக்கு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் செயல்படும் மாவோயிஸ்ட் அமைப்பிலிருந்து கல்வி கட்டணம் செலுத்தப்பட்டதாக கூறி அந்த தொகையை முடக்கி தேசிய புலனாய்வு முகமை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து சம்பந்தப்பட்ட மாணவி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் ஜோதிராமன் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தபோது மாணவி தரப்பில் மாணவி டாப் 5 மாணவியாக மனுதாரரின் கல்வி கட்டணம் அதாவது கல்லூரியில் டாப் 5 இடத்தில் இருக்கிறார் கல்வியில். ஆனால் அவருடைய கல்வி கட்டணம் முடக்கப்பட்டுள்ள கல்லூரி நிர்வாகம் சான்றிதழ் தர மறுப்பதாகவும் இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராக கூறி NIA summon அனுப்பியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மனுதாரர் தரப்பு வாதத்தை ஏற்க மறுத்த நீதிபதிகள் NIA சம்மனுக்கு ஆஜராகி உரிய விளக்கத்தை அளித்து கல்வி கட்டண முடக்கத்தை நீக்க கோரலாம் என தெரிவித்தனர். நல்ல முறையில் படிக்கும் மாணவி எதிர்காலத்தில் பயங்கரவாத அமைப்பில் சேரமாட்டார் என்பதற்கு என்ன உத்தரவாதம் உள்ளது என்று நீதிபதிகள் அப்போது கேள்வி எழுப்பினார்கள். ஜோர்டன் போன்ற நாடுகள்ல ISIS அமைப்புகளில் நல்ல முறையில் படிப்பவர்கள் தான் சேர்கிறார்கள் என தெரிவித்து இந்த வழக்கை தள்ளுபடி செய்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.